ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாள் வெற்றியின் நாள். Command your day, this is your day. யோபு முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பன்னெண்டு பதிமூணை எடுத்து நாம் வாசிக்கும் போது அங்கே வேதம் என்ன சொல்லுகிறது? உன் வாழ்நாளில் காலை பொழுதுக்கு கட்டளையிட்டதுண்டா? வைகறையை தன் இடமாறி வைத்தது உண்டா? இவ்வாறு அது வையக விளிம்பை தொட்டி இழுத்து பொல்லாதோரை அதனுள்ளிருந்து உதறி தள்ளுமே. தேவனுக்கு பிரியமானவர்களே, திருப்பாடல் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையிலே நாம் வாசிக்கிற போது, ஆண்டவரே, விடியற் காலையில் என் குரலை கேட்டருளும், வைகறையில் உமக்காக வழிமேல் விழி வைத்து காத்திருப்பேன். கர்த்தாவே, காலையில் என் சத்தத்தை கேட்டருளும், காலையிலே உமக்கு நேராய் வந்து ஆயுத்தமாகி காத்திருப்பேன். ஒவ்வொரு நாளும் கடவுளின் நோக்கங்களோடு ஒத்து போகும்படி, ஒத்து போகக்கூடிய வகையில் நாம் ஆணையிட வேண்டும். அதிகாலையில் நாம் கட்டளையிடவும் கட்ட அவிழ்க்கவும் நாம் கட்டவும் நமக்கு தெரிய வேண்டும். அதற்கு நமக்கு அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இல்லை என்றால் பிசாசானவன் முந்திக் கொள்ளுவான். நாம் ஜெபத்தில் எழும்பும் போது நீங்கள் இந்த படைப்பை உங்களுக்கு சாதகமாக்கும்படி கட்டளையிடப்படுகிறீர்கள். நீங்கள் இந்த படைப்பை உங்களுக்கு சாதகமாக்கும்படி கட்டாயப்படுத்தப்படுகிறீர்கள். நீங்கள் துன்மார்க்க ஆலோசனைகளை கேட்டு நாம் நடக்காதபடி சிதறடித்து நேர்மையான வெற்றியை பெற்றுக்கொள்வதற்கு நிலை நிறுத்தப்படுவீர்கள். காலையில் என்பது அதிகாலை என்பது வாயில்கள் என்று சொல்லப்படுகிறது. வாயில்கள் என்றால் அதற்கு சாவிகள் திறக்கப்பட வேண்டும். ஆகவே prayer is the key open the gates of the morning. ஆகவே நாம் துதிக்கும் போது அந்த சத்தம் இந்த நாட்கள் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடியதா இருக்கிறது. ஆகவே டிக்ளரேஷன், நாம் காலப்போக்கில் நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்கிற ஒவ்வொரு அறிக்கையும் கூட நமக்கு சந்தேகமாக மாறி விடுகிறது. நான் காலையில் எழுந்து அநேக காரியங்களை நான் அறிக்கையிடுகிறேன், ஆனால் என் வாழ்க்கையில் நடக்கவில்லையே என்று. காலை உங்களுக்கு ஆளுகை செய்தால் உங்களை வெல்ல பகைவன் உங்களை வெல்ல முடியாது. காலை எழும்பி நீங்கள் அந்த நாளை நீங்கள் ஆளுகை செய்தால் பகைவன் உங்களை வந்து ஆளுகை செய்ய முடியாது. நீங்கள் எழும்பும் போதே சாதாரணமாக எழுந்திருக்கவில்லை, வல்லமையோடு, அதிகாரத்தோடு, கட்டளையிடுகிற ஆற்றலோடு, கடவுளின் இரத்தத்தோடு எழும்பி நிற்கிற ஒரு பலத்தோடு, இவைகளெல்லாம் உங்கள் ஆயுதங்களாக இவைகளை வைத்து அவனுடைய திட்டம், அவனுடைய செயல்கள், அவன் போடுகிற உங்களுக்கு விரோதமாய் போடுகிற எல்லா காரியங்களையும் நாம் அழிக்க முடியும். நாம் அழிப்பதற்கு நாம் போராட வேண்டாம். இயேசுவின் இரத்தத்தால் இந்த காலை எனக்கு சாதகமாக இருக்கிறது. நான் கட்டளையிடுகிறேன். அவருடைய வார்த்தைகளால், அவருடைய வசனத்தினால் எல்லா தீய திட்டங்களையும் நிர்மூலமாக்குகிறேன். அவருடைய பரலோக அக்கினியினால் கட்டளையிடுகிறேன். எனக்கு விரோதமாக அவன் திட்டம் தீட்டின எல்லா அம்புகளையும், அவன் என் மீது எய்த அம்புகளையும் பின்வாங்க வேண்டும் என்று நான் இப்பொழுது ஆணையிடுகிறேன். எஸ், தெய்வீக அதிகாரத்தால் நான் கட்டளையிடுகிறேன். பரலோக கதவுகள் இப்பொழுது எனக்கு திறக்கப்படுகின்றன. என்னுடைய பங்குகளை விடுவிக்கும்படி நான் கட்டளையிடுகிறேன். புலம்பல் மூணாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது இறை வார்த்தையிலே வாசிக்கும் போது, காலைதோறும் புதியவைகள் உமது கிருபை உம்மை பெரிதாக்குகிறது. எஸ், காலைதோறும் புதிதாக்கப்படுகிறது. நீர் பெரிதும் நம்பிக்கைக்குரியவராய் இருக்கிறீர். நீர் புதிய இரக்கத்தை, புதிய கிருபையை இந்த கால வேளையில உங்கள் மீது வருகிறது. உங்களுடைய குடும்பத்தின் மீது வருகிறது, உங்கள் வேலையின் மீது வருகிறது, உங்கள் தொழிலின் மீது வருகிறது, உங்கள் சின்ன குழந்தைகள் மீது வருகிறது, உங்கள் பேர குழந்தைகள் மீது வருகிறது. உங்களுடைய இலக்கு புதிய கிருபையை ஆண்டவர் தருகிறார். சங்கீதம் முப்பது ஐந்தின் படி அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், தயவோ நீடிய வாழ்வு. காலையிலே நாம் அர்ப்பணிக்கிறோம். அக்களிப்பு உண்டாகிறது, ஆனந்தம் உண்டாகிறது, சாட்சி உண்டாகிறது, உங்கள் காரியம் மாறுகிறது. ஏசாயா ஐம்பது நாலின்படி காலை தோறும் என்னை அவர் எழுப்புகிறார். கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்கச் செய்கிறார். உங்கள் காதுகள் கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதா இருக்கிறது. உங்களுடைய திட்டங்களை ஆண்டவர் கேட்கும்படி செய்கிறார். உங்களுக்குள்ளாய் வருகிற குழப்பங்களை ஆண்டவர் மாட்டி போடுகிறார். திருப்பாடல் நூத்தி இருபத்தி ஒன்னு ஆறின் படி பகலிலே வெப்பமாகிலும் இரவிலே நிலவாகிலும் உங்களை சேதப்படுத்துவது இல்லை. இன்று சூரியன் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பூமி உங்களுக்கு அதன் பலனை உங்களுக்கு கொடுக்கும். படைப்புகள் உங்களுடன் ஒத்து போகும். இந்த நாள் உங்களுக்கு உங்களை ஆசீர்வதிப்பதற்கான, இந்த நாள் உங்களை விழுங்காது, இந்த நாள் உங்களை சேதப்படுத்தாது என்று தேவனுடைய ஆவியானவர் சொல்லுகிறார். வரவிருக்கும் மணி நேரங்கள், வரவிருக்கும் நேர குறிப்புகள் உங்களுக்கு திறக்கப்படுகிறது. எந்த தீமையும் எந்த வாதையும் உங்கள் வாயில்கள் வராதபடி மறுபடியும் நாம் அந்நிய பாஷையில நாம் ஜெபிக்க ஆரம்பிப்போம். இயேசுவின் ரத்தம் இந்த காலை பொழுது எனக்கு எதிராக வருகிற எல்லா நாவுகளையும் எல்லாவற்றையும் நான் அமைதிப்படுத்துகிறேன். கடவுளின் நெருப்பால் நள்ளிரவில் எனக்கு எதிராக நடைபெறும் ஒவ்வொரு சூனிய திட்டங்களையும் எல்லாவற்றையும் எனக்கு விரோதமாக எழும்புகிற அவனுடைய கலைகளையும் சிதறடிக்கிறேன். தெய்வீக வல்லமை என் பெயர் இப்பொழுது ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. தீமையானதாக குறிப்பிடப்படாதபடி நான் இப்பொழுது எனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தில் ஆணையிடுகிறேன். கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்பொழுது ஆணையிடுகிறேன். கிறிஸ்துவின் உடன்படிக்கையால் என்னுடைய பாதங்கள் ஆசீர்வாதத்திற்கு கட்டளையிடுகிறேன். என்னுடைய பாதங்கள் நேரிய பாதைகளாக கடந்து செல்லும் என்று நான் அறிக்கையிடுகிறேன். நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். தேவ தூதர்கள் உன்னை காப்பதற்காக, பாதுகாப்பதற்காக, உதவி செய்வதற்காக அவர்கள் புறப்பட ஆரம்பித்து விட்டார்கள். கதவுகள் திறக்கப்படுகிறது. உனக்கு திறந்த வாசல் திறக்கப்படுகிறது. நீ காலையில் எழுந்ததிலிருந்து இரவு தூங்கும் வரை நீ கண்ணியில் விழுவது இல்லை, சிக்கிக்கொள்ள மாட்டாய். எந்த காரியத்திலும் நீ விழாதபடி இந்த நாள் வெற்றியின் நாள். எல்லா தந்திரங்களையும் சூழ்ச்சிகளையும் விக்கிரகங்களையும் எல்லாவற்றையும் இப்பொழுது ஆண்டவருடைய இரத்தத்தினால் கட்டி பாதாளத்துக்கு தள்ளுகிறோம். இப்பொழுது எங்களுடைய கைகள், எங்களுடைய கால்கள், எங்களுடைய மனது, எங்களுடைய வேலை செய்ய முடியாதபடி சி- சில குழப்பங்கள், சில மன வேதனைகள் எங்களை சோர்வுக்குள்ளாக்குகிறது. அவைகள் எல்லாவற்றையும் இப்பொழுது நாங்கள் தடை செய்கிறோம். இருபத்தி நாலாவது சங்கீதம் ஏழாவது இறைவார்த்தையின்படி கதவுகள் திறக்கப்படுகிறது. வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். அனாதி கதவுகளே, உயருங்கள். மகிமையின் ராஜா பிரவேசிக்கிறார். நீங்கள் காலையில் எழுந்தவுடன் கட்டளையிட தெரிய வேண்டும். மகிமையின் ராஜாவை அழைக்க உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். மகிமையின் ராஜா உங்களை அழைத்து உங்களை ஆசீர்வதிப்பதற்கு அவர் உங்கள் வீட்டுக்கு வருகிறார், உங்களுடைய ஜெப அறைக்கு வருகிறார். இப்பொழுது இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமை பிள்ளையே, நீ எந்த இடத்திலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறியோ அந்த இடத்துல நீ விசுவாசித்ததினால் உன் அருகிலே அவர் நின்று கொண்டு இருக்கிறதை நீ உணரலேயோ? நீ உணரவில்லையோ? இப்பொழுது நீ உணரு, தேவ பிரசன்னத்தை உணரு. கரங்களை உயர்த்தி அப்பான்னு கூப்பிடு. எஸ், உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பன்னெண்டாவது இறைவார்த்தை சொல்லுகிறது, ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யும், நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் நான் ஆசீர்வதிப்பேன். கர்த்தர் உனக்கு தமது இல்லத்திலிருந்து நல்ல பொக்கிஷ சாலையிலிருந்து வானத்தை திறக்கிறார். எஸ், நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். விடுதலை பயணம் இருபத்தி மூணு இருபத்தி ஐந்தின் படி உங்கள் தேவனாகிய கர்த்தரை நீங்கள் சேவிக்க கடவீர்கள், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொல்லுகிறார். எஸ், உங்கள் மீது அவருடைய கரம் நீட்டப்பட்டிருக்கிறது. உங்களை சுத்திகரித்துக் கொள்ளுங்கள். ஏசாயா ஐம்பத்தி நாலு பதிமூணின் படி உங்கள் பிள்ளைகளை கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். உங்கள் பிள்ளைகளின் சமாதானம் பெரிதா இருக்கும். இன்னைக்கு பிள்ளைகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள், பிள்ளைகளால் சமாதானம் இழந்திருக்கிறவர்கள், உங்களுக்கு தேவன் சமாதானத்தை கொடுக்கிறார். உங்களுக்கு தே- தேவன் சமாதானத்தை கொடுக்கிறார், அமைதியை கொடுக்கிறார். குழப்பம், எந்த பிரிவினைகள், எந்த சிறையிருப்பு இனி உங்களுடைய வீட்டில் இருக்காது, உங்கள் வீட்டில் இருக்காது. மறுபடியும் நான் கட்டி எழுப்புவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சகரியா ஒன்பதாம் அதிகாரம் பன்னெண்டாவது இறைவார்த்தையின்படி நம்பிக்கையுடைய சிறகுகளை அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை நான் தருவேன், இன்றைக்கே நான் தருவேன் என்று சொல்லுகிறார். உங்களை மறுபடி சீரமைக்கிறார். உங்களை மறுபடி சீரமைத்து எந்த சோகமும் எந்த பலவீனமும் உங்கள் வீட்டுக்குள் வராதபடி, நுழையாதபடி இன்று எல்லாவற்றையும் இரட்டத்தனையாய் ஆசீர்வாதமாய் மறுசீரமைப்பு பண்ணி மறுபடியும் உங்களை உருவாக்குகிறார். மறுசீரமைப்பு உண்டாக்கப்படுகிறது, இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாக்கப்படுகிறது. யோபு இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டின் படி நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உமக்கு நிலைவரப்படும், உம்முடைய பாதைகள் வெளிச்சமாய் பிரகாசிக்கும். பரலோக அக்கினி எல்லா சாத்தானின் திட்டங்களை நிர்மூலமாக்குகிறது. தெய்வீக அதிகாரம் வருகிறது. உன்னுடைய பாதைகள் பிரகாசமாய் மாறுகிறது. இன்று உன் பாதையில் இருந்த இருளை கர்த்தர் நீக்கி போடுகிறார். இன்று என்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நான் பெற்றுக்கொள்ளுகிறேன் என்று உன் வாயினால் அறிக்கையிடு. நான் முன்னேறுவேன், நான் முன்னேறுவேன். தீர்க்க தரிசன வசனத்தை என் உள்ளத்தில் நான் கேட்கிறேன். Gates are opened in the morning, fire of the God by the divine health. முப்பத்தி ஏழாவது சங்கீதம் இருபத்தி மூணாவது இறைவார்த்தையின்படி நல்ல மனிதனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமா இருக்கிறார். நீர் என்னுடைய கேடகம். இந்த இப்போ எல்லாரும் வாயை திறந்து ஆராதிப்போமா?
ஆண்டவரே, நீரே என் கேடயம், நீரே என் மறைவு, என் தலையை உயர்த்துகிறவர், என் மகிமையானவரே. By the blood of Jesus, by the fire of God, I am protected in this morning. Every day morning I am protected by the precious blood of Jesus right now. Declare it, Lord. Declare it, Lord. இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை நான் உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் மூடுகிறேன். ஒவ்வொரு நாளும் இப்பொழுது வேலைக்கு போகிற போது அவர்களை இப்பொழுது மூடுகிறேன். பள்ளிகளுக்கு கடந்து செல்லுகிற போது உம்முடைய இரத்தத்தினால் மூடுகிறேன். எஸ் ஆண்டவரே, வெளி பகுதிக்கு கடந்து செல்லுகிற போது உம்முடைய இரத்தத்தினால் மூடுகிறேன். ஆண்டவரே, கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.